Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய Sai Shankara Channel நேயர்கள் எல்லாருக்கும் இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான செய்தி சொல்ல இருக்கேன். என்ன அப்படின்னா, நம்மளோட சேனல்ல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. பாபாவோட எபிசோட்ஸ் தொடர்ந்து வருது, ஆன்மீக தகவல்கள். இதை தாண்டி பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த ஷார்ட்ஸ் மாதிரி ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆசை. என்னங்க ஷார்ட்ஸ் அப்படின்னா, நீங்க வந்து நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் போட்டோன்னே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இல்லை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப அழகழகான அற்புதமான தகவல்கள் எல்லாம், குட்டி குட்டி தகவல்கள் எல்லாமே, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் எல்லாம் ஒரு ஷார்ட்ஸ் வடிவத்துல உங்களுக்கு நாங்க தர இருக்கோம். அதனால அந்த ஷார்ட்ஸையும் பார்த்து ஒரு ஒரு சின்ன சின்ன ஆன்மீக தகவல்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால அந்த ஷார்ட்ஸை பார்த்து அந்த தெய்வத்தோடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் போன எபிசோட்ல நான் உங்ககிட்ட ஒரு அற்புதமான லீலையோட நம்ம ஆரம்பிச்சோம். இது யாரை பத்தி அப்படின்னா, SA Patankar அப்படிங்கிற அந்த பக்தர் எப்படி பாபா கிட்ட, பாபா நீங்க நிச்சயமாக எனக்கு வந்து உதவி பண்ணணும், என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே பாபா நேரடியாக ஒரு ஃபக்கீர், அதாவது ஒரு பக்கிரி ரூபத்துல வந்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். உடனே நம்ம எல்லாருமே இந்த நிதர்சன காலத்திலயும் நான் சொல்ற ஒரே விஷயம், ஒரு லீலை. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஷிரடிக்கு போகும்போது ஒரு அழகான லீலை நடக்குது. இப்படி வச்சுக்கலாமே, நம்ம பாபா பாக்குறதுக்கு முன்னாடி நிக்கிறோம், முதல் ரோல நம்ம தான் நிக்கிறோம் அப்படின்னு அடுத்த வாட்டி நம்ம என்ன யோசிப்போம், பாபா போன வாட்டி எனக்கு இந்த லீலை பண்ணீங்களே, இந்த வாட்டி எனக்கு அது நடக்கணும், அதே மாதிரி நடக்கணும் அப்படின்னு யோசிப்போம். ஆனா நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது பாபா அதையே தருவாரா அப்படின்னா இல்ல. ஆனா எந்த ஒரு பக்தனையும் கைவிட மாட்டார். அதுல நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த மாதிரி தான் SA Patankar யோசிக்கிறார். அடுத்த ஒரு கட்டத்துல அவருடைய 2 குழந்தைகளுக்கு உடம்பு முடியாம போகும் பொழுது பாபா அதே மாதிரி ஒரு ஃபக்கீர் ரூபத்துல வந்து தயவு செஞ்சு என்னுடைய குழந்தைகளை குணப்படுத்து அப்படின்னு மனசார வேண்டிட்டே இருக்கார்.
ஜுரம் அப்படியே ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒருக்க அப்படியே பார்த்துட்டே இருக்கார். ஜுரம் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. 100லேருந்து 101, 101லேருந்து 102, 100லேருந்து 103, இந்த மாதிரி ஜுரம் பொறிக்கிறது அந்த குழந்தைக்கு. அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அப்படியே நடுங்கிறது. நடுக்கம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த பத்தன்கருக்கு தாங்க முடியல. பாபா என்னுடைய குழந்தைகள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கல்ல, நேரா என்ன பண்றார், ஏன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் அந்த தெர்மாமீட்டர் வச்சு செக் பண்ணிட்டே இருக்கார். செக் பண்ண பண்ண என்ன ஆகுது, அவருக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியல, ஏதாவது ஃபிட்ஸ் வந்துருமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த கோபத்துல நேரா அந்த தெர்மாமீட்டர் எடுத்துட்டு போய் அவரோட வீட்டுல பாபா படம், எல்லாரோடைய வீட்லயும் பாபா படம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவரோடைய வீட்டுல இருக்கிற பாபா படத்துக்கு மேல இந்த தெர்மாமீட்டர் அப்படி வைக்கிறார். வச்சுட்டு சொல்றார், பாபா என்னுடைய குழந்தைகளுக்கு இந்த ஜுரத்தை சரி பண்ண முடியல அப்படின்னா நீ எல்லாம் ஒரு தெய்வமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு மகானை வேண்டணும்னு அவசியமே இல்லை. ஏன் ஒரு வாட்டி பண்ணிட்டு அடுத்த வாட்டி ஒரு பக்தன் கூப்பிட்டா வரக்கூடாதா? இதுதான் தெய்வமா? இவருக்கு பேருதான் மகானா அப்படின்னு எல்லா விதத்திலையும் கோபப்படுறார். மனிதனா இருக்கும் பொழுது கோபம் அப்படின்றது இயல்பு. ஆனா பாபா என்ன சொல்லியிருக்கார், ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கையும் இருக்கணும் பொறுமையும் இருக்கணும். இந்த ரெண்டும் இருக்கும் பொழுது நிச்சயமாக என்னுடைய பக்தனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் தருவேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். ஆனா இந்த மாதிரி காலகட்டத்துல நம்ம பொறுமை இழந்து கத்துறோம். ஆனா அந்த பொறுமையை இழக்கவே கூடாது. எஸ் ஏ பத்தன்கரும் பொறுமை இழந்து கத்துறார். அன்னைக்கு நீ பண்ண சரி, இன்னைக்கு என் குழந்தை இறந்து போற நிலைமையில இருக்கே, ஏன் பாபா நீ இப்படி பண்ண மாட்டேங்கிற? அந்த தெர்மாமீட்டர் படத்துக்கு மேலேயே இருக்கு. எல்லா படத்தொட்டியும் தெர்மாமீட்டர் வச்சு இந்த வார்த்தையெல்லாம் பாபா கிட்ட பேசிட்டு இருக்கார். என்னமோ பாபா அவருக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி. நான் அதுதான் சொல்லுவேன், படத்துலயும் பாபா இருக்காருன்னு சொல்லுவேன் இல்ல. நீங்க வீட்டுல உங்களுடைய பூஜை ரூம்ல உங்களுடைய வீட்டுல பாபா படமோ பாபா சிலையோ இருந்தா மனசார பாபா கிட்ட பேசுங்க. ஏன்னா நம்ம பிரார்த்தனை அவர் கேட்டுட்டு தான் இருக்கார், நம்மளுக்கு தெரியாது. பாபா கேக்குறார், கேக்குறாரா கேக்குறாரான்னு மட்டும்தான் நம்ம யோசிப்போமே ஒழிய அதை கேக்குறார் அப்படின்றத நம்ம நம்பவே மாட்டோம். அதனால கேக்குறார்ன்ற நம்பிக்கையோட இருந்தா நிச்சயமாக பாபா பண்ணுவார். எஸ் ஏ பத்தன்கர் என்ன பண்ணார், தெர்மாமீட்டர் வந்து பாபா படத்து மேல வச்சு சொல்றார், பாபா என்னுடைய குழந்தைக்கு இப்ப நான் ஜுரத்தை செக் பண்ணுவேன், 104 என் குழந்தைக்கு இருக்கு, அது வந்து 103.6 7 8 அந்த மாதிரி பாயிண்ட்ல இறங்கணும். அப்படி இறங்கலைன்னா நீ ஒரு தெய்வமே இல்லை, இனிமே இந்த பாபாவை நான் வழிபட மாட்டேன் அப்படின்னு கோபத்தோடு எடுத்துன்னு போய் நேரா அந்த தெர்மாமீட்டரை குழந்தைக்கு வச்சு செக் பண்றார். நம்ப முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தையோடைய பாடியில நார்மல் டெம்பரேச்சர், நம்ம உடம்புல நார்மலா டெம்பரேச்சர் இருந்தா எவ்வளோ இருக்கும், ஒரு 98.4 98.3 அந்த மாதிரி ஜுரமே இல்லாம பாடி சாதாரணமா டெம்பரேச்சர் காமிக்குது. இப்போ என்ன யோசிக்கிறார், என்னடா இந்த தெர்மாமீட்டர் வேலை செய்யலையா, நம்ம கோபத்துல நேரா படத்துல இப்படி போய் அடிச்சோமே அதனால தெர்மாமீட்டர் வேலை செய்யலையான்னு யோசிக்கிறார். ஆனா பாபா அந்த ஜுரத்தை குறைச்சிருப்பார் அப்படின்னு ஒரு பொழுதும் யோசிக்க தோணல. ஏன்னா டக்குன்னு அப்படி முடியாது, ஒரு மனிதனால பண்ணவே முடியாத விஷயம். நீங்க அது என்ன பண்ணாலும் சரி, நிறைய பேர் ஒத்தரம் கொடுப்பாங்க, இந்த ஸ்பஞ்சிங் கொடுப்பாங்க, நிறைய பேர் மாத்திரை கொடுப்பாங்க, என்ன பண்ணாலும் படிப்படியாக தான் ஜுரம் சரியாகும். அது வந்து மனுஷனோட கையில. ஆனா மகான்கள் நினைச்சா எது வேணாலும் சாத்தியம்னு தோணவே இல்லை. மறுபடியும் அந்த தெர்மாமீட்டரை பாக்குறார், திருப்பி முதல்ல இருந்து ஆன் பண்ணி மறுபடியும் வைக்கிறார், அதே டெம்பரேச்சர். அப்பதான் ரெண்டு குழந்தைகளையும் தொட்டு பார்க்கிறார், ரெண்டு பேருக்கும் ஜுரம் இருந்த ஒரு தடயம் கூட இல்லையா. அப்படின்னா பாருங்க, அந்த மகான் அந்த படத்துல கேட்கிறார், படத்துல இருந்தாலும் உயிரோடு இருந்தா தானே கேட்க முடியும். கேட்டு திரும்புற அந்த ஒரு இந்த கான்வர்சேஷன் பாபாக்கும் பத்தன்கருக்கும் நடந்த அந்த பேச்செல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு இருந்திருக்குமா? ஒரு நிமிஷத்துல அந்த ஜுரம் 104ல இருந்து சாதாரண பாடி டெம்பரேச்சருக்கு குறைஞ்சிருக்குன்னா இந்த மகான என்னன்னுங்க நம்ம சொல்றது. இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோமே, அவர் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, அவர் இருக்காரா இல்லையா, அவர் எங்க இருக்கார், நம்மளுடைய பிரார்த்தனை கேட்கிறாரா, அவங்களுக்கு பண்றாரு எனக்கு பண்ணுவாரா அப்படின்னா இதற்கான ஒரே பதில் நான் உங்ககிட்ட சொல்றேன். இவர் கோபப்பட்டார் எஸ்.ஏ. பத்தன்கர், ஆனா நம்பிக்கையோட இருக்கணும் நீங்க. நம்பிக்கை நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கையோட இருங்க. பாபா எனக்கு பண்ணுவார் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா பாபாவுடைய லீலைகள் வாய் வார்த்தையால சொல்லவே முடியாது. இந்த எஸ்.ஏ. பத்தன்கர் அப்படின்னு இவரை பத்தி பேசும் பொழுது சாய் பக்தர்கள் கிட்ட எனக்கு இன்னொருத்தரை பத்தி பேசணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அவர் யாருன்னா, அவர் பேரும் பத்தன்கர், ஆனா அவருக்கு பேரு ராமச்சந்திர வாமன் பத்தன்கர். இவர் யாரு? ரொம்ப ஒரு அழகான லீலை, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லீலை அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் அப்படின்றவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார். எப்படி அந்த பத்தன்கருக்கு வந்து பாபா ஒரு நொடியில அந்த ஜுரத்தை குறைச்சாரோ, இவருக்கும் இந்த ராமச்சந்திர வாமன் பத்தன்கருக்கும் மனசுல 1000 கேள்விகள். எப்பேற்பட்ட கேள்விகள் அப்படின்னா, இந்த ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் அப்படிங்கிறவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பண்ணிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பாலகிருஷ்ண புவா அப்படின்னு ஒருத்தர், அவருடைய மடத்துக்கு போய் ஒரு ஒரு வாரம் தினம் தினம் போறதும் வழக்கம். முடியலையா கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு நாளாவது போய் அந்த பாலகிருஷ்ண புவாவோட மடத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அக்கல்கோட் மகாராஜ வழிபட்டுட்டு வருவார். அங்க வந்து ஒரு அக்கல்கோட் மகாராஜோடைய படம் இருக்கும்.
நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இப்போ அவருதான் சுவாமி அக்கல்கோட் மகாராஜ். அவர் பேரு தான் சுவாமி சமர்த்த மகாராஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த அக்கல்கோட் மகாராஜ போய் இந்த பாலகிருஷ்ண புவாவோட மடத்துல போய் தினம் தினம் தரிசனம் பண்ணிட்டு வருவார் ராமச்சந்திர வாமன் பத்தன்கர். தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சில சமயம் தாசகனு மகாராஜோடைய அந்த ஹரிகதை, அந்த சொற்பொழிவை கேட்பாராம். கேட்கும்பொழுது தாசகனு மகாராஜ் சொல்லுவார், பாபா ஒரு அற்புதமான தெய்வம், எழுதியிருக்காரு, ரொம்ப அழகா எழுதியிருப்பார். அந்த ஆர்த்திலேயே ரொம்ப அழகா தாசகனு மகாராஜோடைய பாடல்கள் எல்லாம் இருக்கும். அப்ப இவ்வளவு அழகான பாடல்கள் எல்லாம் பாடி பாபா பத்தி சொல்லும் பொழுது, பாபா ஒரு தெய்வம், நீங்க என்ன நினைச்சீங்களோ பாபா அது பண்ணுவார் அப்படின்னு எல்லாம் அந்த சொற்பொழிவுல கேட்கும் போது ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் நினைப்பாராம், ஆஹா பாபா இப்பேற்பட்ட தெய்வமானு நினைச்சிட்டு வீட்டுக்கு வருவார். இல்ல இல்ல, நம்ம அதெல்லாம் நம்ப கூடாது, பாபா வந்து ஒரு தெய்வமே கிடையாது, அவர் ஹிந்துவே கிடையாது, பாபா இப்படி எல்லாம் வணங்கவே கூடாது இப்படின்னு யோசிச்சுட்டே இருந்த பத்தன்கருக்கு அவருடைய நண்பர் வந்து ஒரு செய்தி சொல்றார். என்ன அப்படின்னா, ஒரு நண்பர் பேரு கனு ஷியாம் குப்தா. இந்த கனு வந்து ஒரு செய்தி சொல்றார். என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் ஷிரடிக்கு போகலாமே அப்படின்னு சொல்றார். பாபாவையே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றவரை ஷிரடிக்கு வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே கனுக்கும் அவருக்கும், அதாவது கனுக்கும் பத்தன்கருக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்கிறது. கனு என்ன சொன்னார், அதற்கு பத்தன்கர் என்ன பதில் கொடுத்தார், இவங்கனால ஷிரடிக்கு முதல்ல போக முடிஞ்சுதா அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.